මෙහෙම අවස්ථාවක් පහුගිය දශක තුන හතර
இப்படியான ஒரு வாய்ப்பு கடந்த 2-3 தசாப்தங்களில் ஒரு முறையும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. மீண்டும் அந்த வாய்ப்பை நாங்கள் கைவிடப் போகிறோமா? நான் அதை மட்டும்தான் உங்களிடம் கேட்கிறேன். இல்லை. ஏனென்றால் முன்பு அவர்களின் கைகளுக்கிடையே அதிகாரம் மாறி மாறி இருந்தது. ஒன்று ரணில், அப்படி இல்லாவிட்டால் மஹிந்த, மஹிந்த அல்லது ரணில். இவ்வாறு இந்த அதிகாரம் பகிரப்பட்டது. வரலாற்றில் முதல் தடவையாக தேசிய மக்கள் சக்திக்கு, அதாவது பொதுமக்களின் ஒரு அமைப்பிற்கு இந்த அதிகாரம் கைமாறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த நாட்டில் இருந்த ஊழல்மிக்க குடும்ப அரசியல் சக்திகளிடமிருந்து இன்று மக்களின் அமைப்பாகிய தேசிய மக்கள் சக்திக்கு அதிகாரத்தை கைமாற்றுவதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த வாய்ப்பை நாங்கள் கைவிடப் போகிறோமா? இல்லை. அதுவே தற்பொழுது இருக்கக்கூடிய கேள்வி. இந்த வாய்ப்பை நாங்கள் தவறவிட்டோமானால் என்ன நடக்கக்கூடும்? மீண்டும் இந்த அதிகாரம் இந்த ஆளும் வர்க்கத்தின் கைக்கு போகக்கூடும். இன்று ஓநாய்களாக இருக்கும் அவர்கள் இன்று ஆடுகள் போல வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஜனநாயகத்தை பாதுகாப்பவர்களாக, மக்களின் பிரதிநிதிகளாக வேஷம் போட்டுக்கொண்டு இன்று மக்கள் முன்னிலையில் நாடகமாடுகிறார்கள். எங்களுக்கு தெரியும், இவர்கள் கையில் அதிகாரம் இருக்கும் பொழுது அவர்கள் எவ்வாறு செயற்பட்டார்கள் என்று. அவர்களுடைய கையாட்களின் சாராய உற்பத்தி நிலையங்களில் அறவிட வேண்டிய வரிகள் அறவிடப்படாமல் காலத்தை கடத்துவதற்கு அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தினார். மஹிந்த ராஜபக்ச அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்குகளை அரசியல் பலத்தை பயன்படுத்தி அதிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்தார். அது மட்டுமல்ல, எங்கள் நாட்டின் விவசாயிகள் அவர்களுக்கு தேவையான பசலை இல்லாமல் அவர்களுடைய வயல்வெளிகள் காய்ந்து போய் வறண்டு இருந்த நிலையில் இந்த ஆட்சியாளர்கள் என்ன கூறினார்கள் நினைவிருக்கிறதா? பசலை ஒரு துளி கூட தரமாட்டோம் என்று குறிப்பிட்டார்கள். நாங்கள் எடுத்த முடிவிலிருந்து ஒரு நாளும் பின்வாங்க மாட்டோம் என்று பிடிவாதமாக இருந்தார்கள். அதிகாரம் கையில் இருக்கும் போது மக்களின் குரலுக்கு எந்த ஒரு மதிப்பும் கொடுக்காத இந்த ஆட்சியாளர்கள், மக்களின் வேதனைகளையும் வலிகளையும் புரிந்து கொள்ளாத இந்த ஆட்சியாளர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அன்றைய நாட்களில் இந்த நிக்கவரட்டியவில் அரசியல் செயற்படுவதற்காக மக்கள் பயந்து நின்றார்கள். ஏன் ஜான்ஸ்டனும் அவர்களுடைய அடியாட்களும் அவர்களை எதிர்த்தார்கள் என்று நினைவிருக்கிறதா? இந்த நாட்டில் எரிவாயு பயன்படுத்தி சமைத்துக் கொண்டிருப்பவர்களின் வீட்டில் அந்த எரிவாயு கொள்கலன் வெடித்தது. அப்பொழுது இது கொள்கலனில் உள்ள பிரச்சனை அல்ல, அது அடுப்பில் உள்ள பிரச்சனை என்று இவர்கள் கூறினார்கள். மக்களின் பிரச்சனைகளுக்கு செவிமடுக்காது தான் தோன்றித்தனமாக செயற்பட்ட இந்த ஆட்சியாளர்கள் பசலை கேட்டு போராடிய மக்களுக்கு நெனோ பசலை என்று எந்த ஒரு மதிப்பும் இல்லாத ஒரு பசலையை, திரவ பசலையை கொண்டு வந்து வெடிகுண்டு போட்டது போல் உங்களுடைய விளைச்சல் அதிகரிக்கும் என்று ஊடகங்கள் முன்னிலையில் வந்து அவர்கள் ஊடக சந்திப்புகளை நடத்தினார்கள். எரிபொருளை குறைக்க முயற்சிக்கின்றார்கள். மின்சார கட்டணத்தை குறைக்க முயற்சிக்கின்றார்கள். மக்களுக்கு ஏற்கனவே கிடைக்கப்பெற்ற உதவித் தொகைகளை மீண்டும் அறிவிக்க முயற்சிக்கிறார்கள். எதற்காக? பசலையை விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்குவோம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஒவ்வொரு தனி நபருக்கும் 20 கிலோ அரிசி தருகிறேன் என்று குறிப்பிடுகிறார்கள். பாருங்கள், மக்களுக்கு எவ்வளவு ஆதரவாக அன்போடு இவர்கள் செயற்படுகிறார்கள். இவை அனைத்தும் அடுத்த 2 மாதங்களுக்கு மட்டுமே என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாக்குகளை சூறையாடும் வரை மட்டுமே. ஆகவே நாம் தெளிவாக இதை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. தற்போது எங்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த இலக்கை நாங்கள் சரிவர
அடையாளப்படுத்தாவிட்டால்
இதே நாசகாரமான ஆட்சி இந்த நாட்டில் மீண்டும் உருவாகி மக்களை பெரும் பாடுபடுத்தும் என்பதை ஞாபகமூட்டுகிறேன். ஆகவே இன்று நாங்கள் என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, இதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த 2 மாதங்களில் எங்களுக்கிடையில் இருக்கக்கூடிய பிரிவினைகள் அனைத்தையும் நாங்கள் ஓரம் கட்டுவோம். ரணிலும் மஹிந்தவும் கூட்டு சேர முடியும் என்றால், ராஜித மீண்டும் அவர்களோடு போய் சேர முடியும் என்றால், கிராமங்களில் இருக்கக்கூடிய எங்கள் மக்களுக்கிடையே ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, மக்கள் விடுதலை முன்னணி என்ற பிரிவினைகள் அவற்றை நாங்கள் இதற்கு மேலும் பொருட்படுத்தக்கூடாது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த அதிகார வர்க்கம் அவர்களுடைய அதிகாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒன்று சேரும் பொழுது மக்களாகிய நாம் இதனை விரட்டி அடிப்பதற்காக ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டும் என்பதை நான் தெளிவாக கூறிக்கொள்கிறேன். ஆகவே பொதுமக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்குவதற்காக நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய தருணம் இப்பொழுதுதான் இருக்கிறது. அதை நாங்கள் சரிவர பயன்படுத்துவோம் என்றுதான் நான் குறிப்பிடுகிறேன்.